நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிறிஸ்துவர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ், அதாவது சினிமா நடிகர் அப்படிங்கிறவர், அவர் என்ன பேச பேசுகிறாரு அப்படின்னா, கிறிஸ்துவம் அப்படிங்கிறது வந்து இறக்குமதி பண்ணப்பட்ட கடவுள் கிடையாது இங்கே இல்லை கடவுள் அப்படிங்கிற சொல்லுக்கும் அவருக்கும் எந்த விதமான தொடர்புமே கிடையாது. நீ கிறிஸ்துவம் அப்படின்னா கிறிஸ்துவம் பேசிய மொழியில் எதுவோ அதில் பேசி காட்டு முதல்ல. கேட்டால் ஐரோப்பியன் அப்படிங்கிற அந்த நாகரிகம் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லேருந்து தான் நீங்கள் சிலுவை போட்டுக்கிறது வந்து தமிழர்கள் பண்பாட்டில் இருக்குதானா இருக்காது. அதான் ஐரோப்பியன்ஸோட அதை சார்ந்த அந்த விஷயங்கள், அதில் தான் அந்த சிலுவை போடுறது. இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சு நின்றுக்கிட்டு நீ கிறிஸ்தவம் கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. கேட்டால் நான் கிறிஸ்தவர் அப்படின்னா, கிறிஸ்தவர்னா உங்கள் மொழியில் பேசிங்க, ஏன் தமிழ் இலக்கணம் தமிழ் இலக்கணத்தை ஏன் திருடிக்கிட்டு நிற்கிறீங்க? அவர் கேள்விக்குறி அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்தார். இப்போ எங்கே எந்த இதில் எடுத்துக்கிட்டாலும் அகத்தியர் நாடி சோதனை, அகத்தியர் என்ன தன்னை கிறிஸ்தவன் சொல்லிக்கிட்டாரா? கிடையாது. கிறிஸ்து பேசிய மொழி எது, அதை பேசி காட்டுங்க. சும்மா இங்கே வந்துட்டு இந்த இறைவன் அப்படிங்கிற சொல்லு எல்லாத்தையும் எடுத்து உங்கள் இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு வரலாற்றில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆரியம் போல் வழக்கொழிந்த மொழி உலகில் எதுவுமே கிடையாதும்பாங்க. ஆனால் கிறிஸ்து பேசிய மொழி என்ன அப்படிங்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா என்னங்கிறது எல்லாத்துக்குமே இங்கே தெரியும். நிறைய பேர் சில விஷயங்கள் வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, எதுக்கு எடுத்தாலும் கிறிஸ்தவம் கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இங்கே போட்டு மக்களை போட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கிறது, எல்லா குடியிலையும் கலந்துட்டு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இன்றைக்கி விஜய் அப்படிங்கிற ஒரு சினிமா நடிகர் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா அரசியல் அப்படிங்கிறது ஜோசப் விஜய் அப்படின்ட்டு கொடுமை. இதெல்லாம் வந்து நாடு வந்து கலிகாலம் அப்படின்ட்டு சொன்னாங்க. கலிகாலம் அதில் வந்து தீயவர்களுடைய ஆட்சி முறைகள் தான் நடக்கும் அதிகமாக, நல்லவர்களுடைய ஆட்சி முறைகள் வந்து கம்மியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொல்லி வச்சாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே நடந்துக்கிட்டும் இருக்குது. அந்த விஷயங்களை எடுத்து நம்ம பார்த்தோம்னாவே அது எல்லாமே தெரியுது, தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. அப்போ இவர் இவர் அகத்திய நாடி சோதிடம், அப்புறம் திருமூல திரும எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி சொல்லிவிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கிறிஸ்துவனாக மாற்றிட்டு போயிடுவாங்க அவங்க. எல்லாத்தையுமே கிறிஸ்துவன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கடைசியில் அங்கே தான் கொண்டு வந்து.